சன் டிவியில் மிகவும் பிரபலமாக ஓடிக்கொண்டிருக்கும் மூன்று முடிச்சு நாடகத்தில் சூர்யா கதாபாத்திரத்தில் நடித்து வரும் இவரின் உண்மையான பெயர் நியாஸ் கான். இவர் கேரளா மாநிலம் கொல்லம் பகுதியை சேர்ந்தவர். இவர் வணிக நிர்வாகம் சார்ந்த கல்லூரி படிப்பை படித்திருக்கிறார். முதன் முதலில் ஏசியானெட் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஸ்ரீதனம் என்ற மலையாள தொடர் மூலம் தனது திரைப்பயணத்தை தொடங்கினார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு விஜய் டிவியில் வெளியான பொண்ணுக்கு தங்கமனசு என்ற நாடகத்தின் மூலம் தமிழில் சின்னத்திரையில் அறிமுகமானார். பின்னர் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான புதுப்புது அர்த்தங்கள் நாடகத்தில் தேவயானியின் மகனாக அசத்தலான நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தார். இதில் இவரது நடிப்பு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அவர் சினிமா துறைக்கு வருவதற்கு முன்பு ஃபோர்ட் கம்பெனியில் அசிஸ்டன்ட் மார்க்கெட்டிங் மேனேஜராகவும், ஹோண்டா மற்றும் ஹூண்டாய் இந்தியா கம்பெனியில் சேல்ஸ் மேனேஜராகவும் பணியாற்றியுள்ளார். சினிமா துறையில் நடிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இவர் செய்த வேலையை விட்டுவிட்டு சினிமா துறையில் சேர்ந்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஸ்ருதி சந்திரசேகர் என்பவரை திருமணம் செய்து கொண்ட இவருக்கு பெண் குழந்தை உள்ளது. மேலும் இவர் புதுப்புது அர்த்தங்கள், சண்டகோழி, பூவே செம்பூவே போன்ற நாடகங்களில் நடித்துள்ளார்.